குற்ற மனசாட்சி நீங்கினவர்களாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னேன். எபிரேயர் ஒன்பது பதினான்கை வாசிக்கலாம். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த Christ வினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். எவனுடைய மனசாட்சி வேதத்தெல்லாம் வாசிக்கும் பொழுது தேவன் ஒருவர்னு சொல்லுதா, இருவர்னு சொல்லுதா, மூவர்னு சொல்லுதா? அல்லது இயேசு Christ கேட்டபடி என்னை என்னவென்று நினைக்கிறீர்கள், யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்க யாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவரை திருத்துவ தெய்வத்தில் நீர் ஒருவர்னு சொல்றீங்களா? மூணு பேரை நான் ஆராதிக்கிறேன்னு சொல்றீங்களா? நீர் மூணு தன்மை உடையவராக இருந்தால்தான் எங்களை நீங்க ரட்சிக்க முடியும்னு அவரை பார்த்து சொல்றீங்களா? அவர் சொல்றார், நான் கர்த்தர், இது என்னுடைய நாமம், இது நான் ரட்சகர், நான் நானே ரட்சகர் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா இயேசுவை குறித்து நீங்க என்ன சொல்றீங்க? தீர்க்கதரிசின்னு சொல்றீங்களா, போதகன் சொல்றீங்களா, ஆட்டுக்குட்டின்னு சொல்றீங்களா, பிரதான ஆசாரியன் சொல்றீங்களா, நியாயாதிபதினு சொல்றீங்களா, மணவாளன் சொல்றீங்களா, சிருஷ்டிகர்னு சொல்றீங்களா, யாருன்னு சொல்றீங்க நீங்க இயேசு Christ வை பார்த்து? அவர் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த வேதம் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி, நீங்க என்னன்னு சொல்ல போறீங்க? தேவன் மாம்சத்துல வர முடியாது, இவர் வேற ஒருத்தர் சொல்றீங்களா? வேற ஒருத்தர் நம்மளை ரட்சிக்க முடியாது, வேற ஒரு கர்த்தர் கிடையாது, வேற ஒரு தேவன் கிடையாது. அப்ப இயேசு Christ வை பார்த்து நீங்கள் என்னவென்று சொல்லுகிறீர்கள்? அப்ப நீங்க இயேசு Christ வை பார்த்து இவரே மெய்யான தேவன், நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வதற்கு உங்க இந்த வேத வசனம் உங்களுக்கு பிரயோஜனப்படலைன்னா நீங்க இன்னும் குற்றமுள்ள மனசாட்சி உடையவர்களாகவே இருப்பீர்கள். சுத்த மனசாட்சி உண்டாக முடியாது, ஒரு தெளிவு உண்டாக முடியாது. தேவனை குறித்து நீங்க என்னென்ன பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? முதலாவது நீங்க தேவனை குறித்து எப்படி ஐயா விசுவாசிக்கிறீங்க என்பது உங்களுக்கு முன்பாக காணப்படுகிற கேள்வி. வசனம் சொல்லுகிறது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த Christ வினுடைய, தேவனுக்கு ஒப்பு கொடுத்த Christ னா இவர் வேற ஒருத்தர் அர்த்தம் அல்ல. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு தன்னுடைய மாம்சத்தை என்ன பண்றாரு? நித்திய ஆவியினாலே தேவனுக்கு உகந்ததான பலியாக ஒப்பு கொடுக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஆனபடியினால் தான் ரோமர் ஒன்பது ஐந்து சொல்லுகிறது, Christ மாம்சத்திலே நம்ம மத்தியிலே பிறந்து இருக்கிறார், அவர்கள் மத்தியிலே பிறந்திருந்தார் இல்லையா? எங்க பிறந்தார் நமக்கு கூட தெரியும், பெத்லகேம்ல பிறந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே அவர் காணப்பட்டார், யூதருடைய ராஜா என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அவர் சர்வ பூமிக்கும் ஆண்டவர் மாத்திரமல்ல, பரலோகத்தின் தேவனும் அவர்தான். அவரை குறித்து என்ன தெரியுமா சொல்லுகிறது ரோமர் ஒன்பது ஐந்து? இவரே இவரே இவர் யார் என்று சொன்னால் இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். அப்ப தேவன் வேறொருவர், Christ வேறொருவர் அல்ல. தேவனானவர் Christ வாக உனக்கு வெளிப்பட்டார், மாம்சத்திலே மனிதனாக காணப்பட்டார். எதற்காக? ஆட்டுக்குட்டியாக தன்னுடைய சரீரத்தை மாம்சத்தை ஒப்பு கொடுக்கும்படியாக, நமக்காக ரத்தம் சிந்தும்படியாக, அந்த ரத்தத்தினால் பாவ மன்னிப்பு உண்டாகி மீட்பை நாம் அடையும்படியாக என்று சொல்லி வார்த்தை சொல்லி. அப்ப நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக, வேற ஒருவனும் பழுதற்ற பலியாக தன்னை ஒப்பு கொடுக்க முடியாது. காரணம் என்ன? நம்ம வாசிக்கிறோம், மாம்சத்தில் பலவீனமாயிருந்ததான நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு பாவ மாம்சத்தின் சரீரமாக தன்னுடைய குமாரனை அனுப்பினார். என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த மனுஷன் ஒருத்தன் கூட நியாயப்பிரமாணத்தை மேற்கொண்டு சிலுவைக்கு நேராக போய் நிற்க முடியாது. நான் நியாயப்பிரமாணத்தை நான் நிறைவேற்றினவனாய் பழுதற்றவனாக காணப்படுறேன், ஒரு மனுஷனும் செய்ய முடியாது. ஆனால் தேவனே அடிமையின் ரூபத்தில் மனுஷ சாயலாக வெளிப்பட்டு பாவ மாம்சத்தின் சாயலாய் காணப்பட்டாலும் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டாலும் பாவம் அறியாதவராக நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாததான பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக சிலுவையிலே அவர் நமக்காக ஏறினார். தம்முடைய சரீரத்தை சிலுவையிலே தொங்கும்படியாய், அடிக்கும்படியாய், ரத்தம் சிந்தும்படியாய் அவர் ஒப்பு கொடுத்தபடினாலே அந்த ரத்தம் சிந்துதலினாலே பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நித்திய ஆவியினாலே பழுதற்றதான, தேவனுக்கு தான் நித்திய ஆவி காணப்படுது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த Christ வினுடைய ரத்தம். அப்படி விசுவாசிக்கிறீங்களா நீங்க? Christ வினுடைய ரத்தம் இப்படி என்று சொல்லி விசுவாசிக்கிறீர்களா? அல்லது தேவனிலே ஒருவராய் காணப்படுகிற மூன்று தேவனில் ஒருவராய் காணப்படுற ஒருவர் உங்களுக்காக இறங்கி வந்தார் என்று விசுவாசிக்கிறீங்கன்னா நீங்கள் தேவனை அறியாததான ஜனங்களாக காணப்படுறீங்க என்று சொல்லி அர்த்தம். ஒன்றான தேவன் என்று அறிக்கை பண்ணுகிற நீங்கள் இயேசு Christ வையும் தேவன் என்று சொல்லுகிறீர்கள் என்றால் நீங்கள் அவரை விக்கிரகம் என்று சொல்லுகிறீர்கள், அல்லது இயேசுவல்லாத வேறொன்றை இயேசு என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? தொடர்ந்து வாசிக்கலாம். அப்படி ஒப்பு கொடுத்த Christ வுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இப்படி தேவன் நமக்காக மாம்சத்துல வெளிப்பட்டார், குமாரன் என்று சொல்லப்பட்டார். அவருடைய பேரு இயேசு. அதனால்தான் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபைன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் ஒருவர் தானே, அவர் தம்முடைய சுய ரத்தத்தினாலே நம்மை சம்பாதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டுல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை உண்மையாய் காணப்படும் அல்லவா? அப்படி நீங்க விசுவாசிக்கலன்னா உங்களுடைய இந்த குற்றம் உள்ளதான மனசாட்சி சுத்த மனசாட்சியாக சுத்திகரிக்கப்பட முடியாது. ஏமாற்றி கொண்டிருக்கலாம். நான் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறேன், என்னுடைய பாவமெல்லாம் கழுவப்பட்டு இருக்கு, நான் வேத வசனத்தின்படி விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அடிப்படையாக உங்களுடைய தேவன் யார், உங்களை ரட்சிக்கிற இந்த Christ யார் என்று அறியாதபடி காணப்படுவீர்கள் என்று சொன்னால் இந்த நாளில் இதை கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. உண்மையா தேடுவீங்கன்னா உங்களுடைய ஈகோவெல்லாம் தற்பெருமையெல்லாம் விட்டுட்டு வேத வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது என்று அவரை நீ தேடுவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுடைய மனக்கண்களை இந்த வேளையில இந்த க்ஷணமே அவர் திறப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி தெரியுமா? நீங்க உண்மையா அவரை தேடுவீங்கன்னா வேதவசனம் எப்படி சொல்லுகிறது, வார்த்தைக்கு நான் நடுங்குகிறேன், நான் ரட்சிக்கப்பட்டவனாய் மாறுவேன், ஆண்டவரை ஏற்றுக்கொள்வேன், பின்பு நான் ஆண்டவருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லுவேன், பிரசங்கிப்பேன் என்று நீங்கள் காணப்பட வேண்டும் என்று சொன்னார். சுத்த மனசாட்சி உடையவர்களாய் வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் வேத வசனம் உங்களோடு கூட பேசணும். வேத வசனம் உங்களுக்கு விரோதமா செயல்படக்கூடாது. நீங்க வேத வசனத்துக்கு ஒப்பு கொடுத்தால்தான், சத்தியத்துக்கு ஒப்பு கொடுத்தால்தான், சத்தியத்தினாலே விடுதலையாக்கப்பட்டதான ரட்சிக்கப்பட்டதான ஊழியனாக சுத்த மனசாட்சியோடு கூட நீங்கள் அவருக்கு ஊழியம் செய்ய முடியும்.